சமுத்திர ஸ்நானம் வருஷத்துக்கு ஒரு முறையாவது செய்யணும். நதி ஸ்நானம் செய்யணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஜீவ நதியில் போய் குளிச்சுட்டு வரணும், கங்கைக்கு போகணும், காவிரிக்கு போகணும் இப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் இந்த பூமியை அப்படியே சுற்றி இருக்கிறது பார்த்தீங்கன்னா கடல் சூழ்ந்த உ உலகம். இந்த உலகத்தில் நீங்கள் பண்ண வேண்டியது நல்ல ஞாபகம் வச்சுங்க, கடலில் வருஷத்துக்கு ஒரு முறையாவது குளிங்க. நீங்கள் வெளிநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா சன் பாத் அப்படின்னு சூரிய குளியல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பேர் சூரிய குளியல். அந்த நாட்டினுடைய சீதோஷ்ணத்துக்கும் அந்த நாஷ் நாட்டில் உள்ள அந்த குளிர் இருக்கு இல்லையா, அதனால் பூஞ்சாங்காளான் அப்படின்னு அவங்களுக்கு அந்த ஸ்கின் ப்ராப்ளம் வரும். அந்த ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு தான் அவங்க வந்து அந்த சூரிய குளியல் குளிக்கிறாங்க. அது பட்ட உடனே அந்த பூஞ்சாங்காளான்லாம் மறைஞ்சு போயிடும். இச்சஸு, நமைச்சல் இதெல்லாம் போயிடும். அதே மாதிரி இந்த பூஞ்சாங்காளான் வராமல் இருக்கிறதுக்கு சூரிய வெளிச்சம் மிக முக்கியம். அதே மாதிரி இந்த உப்பு தண்ணியில் குளிக்கணும். இந்த உப்பு தண்ணியில் குளிக்கிறது, அவங்க உப்பு தண்ணி எங்கே கிடைக்கும்? கடலில் தான் கிடைக்கும். அந்த கடலில் வருஷத்துக்கு ஒரு முறை அந்த உப்பு தண்ணியில் குளிச்சுட்டு ஜம்முன்னு சூரிய குளியல் குளித்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த உடம்புல இருக்கிற டாக்ஸிக் எல்லாம் போயிடும், இந்த ஸ்கின் ப்ராப்ளம் போயிடும். அந்த குளிர் பிரதேசம் இல்லைங்களா, இந்த பூஞ்சான்லாம் மறைஞ்சு போயிடும். அப்போ அவங்க அதை செய்கிறாங்க. இது நம்ம உஷ்ண பூமியாச்சே சார், இங்கே நமக்கு பூஞ்சாங்காலன் இருக்காதே அப்படின்னா அதுதான் தவறு. இங்கே வேர்வையில் வந்து உங்களுக்கு பூஞ்சான் காளான் இருக்கும். கைகளில் அடிபாகம், தொடையில், இடுக்கில், அதே மாதிரி மார்பில், இந்த வேர்வையோடு சேர்ந்த இந்த முடியில், இது எல்லாம் எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு கன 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 கனன்னு அந்த வேர்வை இருக்குது இல்லைங்களா. தலையெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய முடி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அப்படியே தலையில் வந்து அந்த வேர்வை இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த வேர்வையினால் வரக்கூடிய உங்களுக்கு அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் இதெல்லாம் போகணும்னா வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் கடலில் குளிக்கணும். சமுத்திர ஸ்நானம் அப்படின்னு பெரியவங்க சொன்னாங்க. அதனால தான் தீர்த்தவாரின்னு சொல்லிட்டு பெருமாள், சிவன், சுவாமி, விநாயகர் எல்லாருமே கடலுக்கு போனாங்க. சுவாமியோடு சேர்ந்து குளிச்சாங்க. சுவாமி வந்து நகர்வலம் வர்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சமுத்திர ஸ்நானத்துக்குன்னு போவார். சமுத்திரம் எங்கெல்லாம் இருக்கோ அந்த கரையில் இருக்கிற சுவாமிகள் அத்தனை பேரும் வருஷத்துக்கு ஒரு முறை சமுத்திர ஸ்நானத்துக்காக சுவாமி வருவார். தீர்த்தவாரி அப்படின்னு சொல்வார். சமுத்திரம் இல்லாத ஊரில் நதிகள் இருக்கிற இடத்துல, ஜீவ நதிகள் போகிற இடத்துல, இப்போ காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா கிணறு இருக்கிற இடத்துல சுவாமி வருவார். வருஷத்துக்கு ஒரு முறை அந்த கிணத்துல வந்து சுவாமி தங்கி கிணத்துக்குள்ளேயே போய் தங்குவார். அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான குளியல் தான் இந்த குளியல். ஆகவே SUBSCRIBE பண்ண.